வெண்டைக்காய் புளிமண்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் வெண்டைக்காய் வந்துட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து அதை நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகுளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கடுகுளுந்த பருப்பு வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதோட சத்தம்லாம் வெடித்து முடிச்சதுக்கப்புறமா அந்த சத்தம்லாம் நின்னதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த புளிமண்டி வந்து நல்லா புளிப்பாக இருக்கும். இது பேரே புளிமண்டி தான். புளிப்பு டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்து நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது நறுக்கி வச்சுருக்க இஞ்சியை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணும் அப்படின்னா ஒரு 10 15 அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது புளிமண்டின்றனால புளிப்பு டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். புளிப்பு டேஸ்ட் அதிகமாக சாப்பிட்றவங்க வந்து இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போது இதில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம காரத்துக்கு வந்து பச்சை மிளகா மட்டும்தான் ஆட் பண்ணுறோம். அதனால் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து 3 மிளகா சேர்த்துருக்கேன். இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா இந்த ஆயிலே வந்துட்டு இந்த வெங்காயம், இஞ்சி எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, சின்ன தக்காளி சேர்த்திங்கன்னா போதும். ஏன்னா நம்ம புளி சேர்க்க போகிறோம், அதனால் சின்ன தக்காளி ஒன்று சேர்த்துக்கோங்க. தக்காளி அதிகமாக சேர்த்திங்கன்னா ரொம்பவுமே புளிப்பாக இருக்கும். இது நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெண்டைக்காயை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
வெண்டைக்காயை வந்து நல்லா கழுவிட்டு அதை வந்து நல்லா தொடச்சிட்டு இல்லை எதுலையாவது நறுக்கிட்டு அதை நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பிசு பிசுன்னு இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. நான் நல்லா கழுவிட்டு நறுக்கி நல்லா ஃபேனில் வந்துட்டு காய வச்சுட்டேன் கொஞ்சம் நேரம் அப்படியே. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து இந்த இஞ்சி புளி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும், புளிப்பாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் சாப்பாடு கூட சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெண்டைக்காய் வந்து அந்த எண்ணெயில் நல்லா வதங்குச்சு அப்படின்னா நல்லா உங்களுக்கு புளி ஊற்றும் போது அந்த கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி விழுவிழுன்னு இருக்கும். நல்லா ஃபுல்லாகவே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வெண்டைக்காய் வதங்கினதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் இந்தளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம வதக்கும் போதே வெண்டைக்காய் வந்துட்டு உங்களுக்கு பாதி வெந்துடும். இப்போது ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுருக்கேன். அதோட தண்ணியை வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசலை. உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் புளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு கூட பண்ணி பாருங்கள். ஆனால் இதில் புளிப்பு தான் வந்து மெயினாக டேஸ்ட்டே கொடுக்கும் உங்களுக்கு. இப்போது இந்த புளி கரைசல் இதில் சேர்த்துட்டு ஒரு கொஞ்சமாக தண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா அந்த வெண்டைக்காய் வந்துட்டு நிறைய இருக்குது இல்லைங்களா, இப்போது புளிக்கரைசல் கம்மியாக தான் இருக்குது. இது நல்லா அந்த புளியோடு சேர்ந்து அந்த வெண்டைக்காய் வந்து நல்லா வெந்து வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு நல்லாயிருக்கும் புளிமண்டி. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இவ்வளோ இருக்குது தண்ணியோடு சேர்த்து இந்த அளவுக்கு நீங்கள் வச்சிங்கன்னா போதும். வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 to 7 minutes நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ 7 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு குக் ஆகிருக்கு பாருங்கள். தண்ணி எல்லாமே வற்றிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கிரேவி மாதிரி ஆகணும்.
இது வந்து ரொம்பவுமே நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் புளிப்பு டேஸ்ட்டு அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.